அட்ரஸ் கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தரை கூட காணுமே, எங்க போயிருப்பாங்க?
ஹலோ, ஏய், ஃபோன் பண்ண எடுக்க பரதேசி நாய.
யாரா இவன்? குரல் மட்டும் கேக்குது, ஆஹா காணுமே.
ஏய், பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கினல, அதை கொடுக்கணும் உனக்கு வக்கீல.
சார்
யார் யார் சார் போடுற அறிவுக்கா?
சார்
ஏய் ஏய், பைசா கேட்கறேன். நான் வேற பத்தி பேசிட்டு இருக்கேன். ஏய், உனக்கு
ஒரு அட்ரஸ்.
என்னையா அட்ரஸ் கிட்ரஸ்? ஏய், ஒரு மரியாதை எப்படி வாங்குற அந்த மாதிரி கொடு. இல்லைன்னா நான் வேற மாதிரி பண்ணுவேன்.
எனக்கு
என்ன பத்தி ஏய், உனக்கு அறிவு இல்லை?
ஐயோ சார்,
ஒரு மனுஷன் ஒருத்தர் பேசிட்டு இருக்கேன், நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன்.
அட்ரஸ்
ஏய், நீ ஒரு ஆம்பளையா இருந்தா ஒரு ஆ
சார், ஐயோ அட்ரஸ் கேட்டா நான் போயிடுவேன்.
என்ன அட்ரஸ்? என்ன தலையில கட்டுற?
தலைக்கு எனக்கு அப்படிதான் சார் இருக்குது தலைய.
என்ன ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணு தெரியல, அப்ப கண் தெரியல.
ஆ ஐயா, ஏய், எப்படியா நீ? என்னய்யா இந்த பையன்? நான் வேற என்ன முக்கியமா இருக்கேன்? நீ மரியாதை பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கலன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆரம்பிச்சாங்களா? ஏப்பா ஏப்பா சார்,
உன்னை எங்க பார்க்கல? ஏய், சீ, அறிவு உனக்கு, பாட்டி. என்ன பேசிட்டு இருக்க நானு?
சார்
யோ, இனிய அட்ரஸ் என்ன அட்ரஸ்?
இருந்தாங்க என்ன ஆடிடும் சார்.
ஏடா, உங்களுக்கு அறிவு இருக்கா உங்களுக்கு? ஆ? உள்ளதான் இருந்தா இல்ல, வெளியில இருந்தா இல்லையா?
வெளியில தான் இவ்வளோ பேர் உக்காந்துக்கிறாங்களா, அப்புறம் என்ன சார்?
நான் சொல்றது தலைக்கு மேலயா?
சரி சார், அட்ரஸ் சொல்லுங்க சார்.
ஏய், நீ ஒரு ஆம்பளையாடா நீ?
ஆமா
ஆம்பளையா நீ? மீச வச்ச ஆம்பளையா நேரம்
ஒரு ஐயோ
ஆ, தெரியாடா உனக்கு?
சார்,
உனக்கு என்ன இப்ப அட்ரஸ் சொல்லுடா? போய். அவன் நேரா போ.
நேரா போகணுமா?
நேரா போய் ரைட்டு ரைட்டு போயிட்டு லெஃப்ட் அப்படியே நேரா போ.
செவுத்துல முடிக்கணும் சார். ஆ ரைட்டு போயிட்டு ஆ ஆ ஆ எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ல சொல்லு சார்.
ஒரு யூட்டன் போடு, அந்த இடம் வந்துடும். ஏய், நானே போய் சொல்ல போடா. சும்மா பண்ணு. ஏய்
இவன் என்னடா இவன் ஒரே டென்ஷன் பார்ட்டி ஆகிறான். இவன் லைஃப்ல இன்னும் பென்ஷன் வாங்க மாட்டான் போல இருக்குதே. லெஃப்ட்ல போயாச்சு, ரைட்ல போயாச்சு, நூற்றி எண்பது சார்.
ஏய், நீ வந்து பணம் கொடுக்கலன்னா நான் எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்குவேன். ஏடா ஏய், ஏடா, மறுபடியும் மறுபடியும் ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ற?
சார் எங்க சார் நான் போன திருப்பி மூணாம் கொண்டாந்து.
ஆ ஆ ஏயா, அட்ரஸ் கேட்கறதுக்கு நானே நினைச்சேன்.
ஆ
ஊர்ல எவ்வளவு பேர் கேட்கறாங்க, அது கூட கேட்கறாங்க. என்ன டார்ச்சர் பண்ற?
ஐயா ஊர்ல யாரும் இல்லை சார்.
ஆ,
ஆமா என்ன சார் பத்து லட்சம்?
பத்து லட்சம் என்கிட்ட கடன் வாங்கினாயா ஒரு புறம்போக்கு, ஒரு பன்னி, ஒரு நாய்.
ஆ இல்ல மாட்டுக்கு இல்லை. ஆ ஐயோ
உண்மையில அவனை
அவன் உனக்கு கத்த போனான் சார்.
அவன் தான் என்ன கட்டுறது? என்கிட்ட பணம் வாங்கிட்டா கொடுக்கு.
அட்ரஸ் சொல்ல சார்.
அட்ரஸா? ஐயோ, எனக்கு இந்த அட்ரஸ் கொஞ்சம் நேரம் போயிட்டு ரைட்ல போயிட்டு லெஃப்ட்ல போயிட்டு யூட்டர்ன் பண்ணி அங்க யாராவது ஒருத்தர் இருப்பான், அங்க போய் கேளு.
நேராக போயிட்டு ரைட்டில் போயிட்டு லெஃப்டில் போயிட்டு யூ ஆ.